Welcome back to Venkat95 views. Hello, hi, வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில்
விஜய் சேதுபதி ப்ரமோஸை பற்றி போட்ட ப்ரமோ பற்றிலாம் பார்க்கலாங்க. அது யாருக்கெல்லாம் பிடிக்குது அந்த ப்ரமோ, அந்த ப்ரமோ எதை ரிலேட் பண்ணியிருக்குது, அவர் கேட்கறது நியாயமா அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுற பட்டனை வந்து நீங்கள் இது பண்ணி விடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இது வந்து வீடியோஸ் வந்து ஷேர் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா இந்த ப்ரமோவில் வந்து விஜய் சேதுபதி வந்து எவ்வளோ கேவலமாக பேசி ஒருத்தவங்களை வந்து மனசை கஷ்டப்படுத்தி நோகடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறாரு. இது வந்து அவர் கேட்கறது கண்டிக்கிறது ஒரு ஹோஸ்டாக இருந்து ஓகே தான், நல்ல விஷயங்கள். ஆனால் அதை கன்வே பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது அவர் எப்படி பண்ணுறாரு? ஒருத்தவங்க இதுக்குள்ளே பிக் பாஸ் ஷோக்குள்ளே வரவங்க தன்னோட இமேஜை மற்றவங்களுக்கு இன்னும் நல்லா ஷோ ஆஃப் பண்ணிக்கணும், கெரியர் வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் ஒவ்வொருத்தரும் இதுக்குள்ளே வராங்க. பட் அவங்களுடைய ஃபுல் இதுவே வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி இவர் நடந்துக்கிறது தப்பு. இதுவே வந்து ஸ்பாய்லர்ஸ் நிறைய உள்ளே இருக்காங்க, அவங்களெல்லாம் இதை கேட்டாருன்னா ஒன்று அவங்க திருந்துவாங்க, அப்படி இல்லைன்னா ஷோ விட்டு அவங்களாம் வெளியில் அனுப்பிடலாம். ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் தப்பு பண்ணவங்களெல்லாம் கேட்காம ஒரு கேமை கேமாக விளையாடுறதுக்கு விடாமல், அதாவது அவங்க எது பண்ணாலுமே தப்புன்ற மாதிரி ஒரு நீங்கள் ஒரு செட் பண்ணி வச்சுருக்கீங்கல்ல சார், அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. தப்பு பண்ணுறவங்கள நீங்கள் கேட்கலாம், நியாயம்தான். ஏன்னா நீங்கள் கேட்கறதுல அந்த பிக் பாஸ் ஷோவை விட்டு நெக்ஸ்ட் ஷோவில் வந்து நீங்கள் கண்ணை முடிக்கிங்க பிக் பாஸ் அப்படின்னு வந்து நம்ம சாண்ட்ரா வந்து கேமரா முன்னாடி கேட்டது தப்பு தான்.
சாண்ட்ரா கேட்டது தப்பு தான்.
நீங்கள் ஒரு ஹோஸ்ட்டாக இருந்து அந்த இடத்துல எப்படி பேசணுமோ அதை பேசாமல் உங்களுடைய ரைமிங் ஸ்கில்லை காட்டுறதுக்கான ஸ்டேஜாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க.
அதில் விஜய் சேதுபதி சார் சொல்கிறாரு, கொடுத்த வேலை செய்ய வக்கில்லை, அதனால் உங்களோட பேச எனக்கு ஒன்றும் இல்லை, உட்காருங்கன்ட்டு பேசுகிறாரு. அதாவது வக்கில்லை துப்பில்லை இப்படிலாம் இவர் பேசலாமா? ஒரு ஹோஸ்ட்டு பேசலாமா?
ஏன்னா இவர் கானா வினோத்தை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். எப்படி எஃப்ஜேவை பார்த்து உள்ள சுபிக்ஷா இன்ஸ்பயர் ஆகிட்டு எல்லா இடத்துலையும் துப்பி துப்பி வைக்கிறாங்களோ அது மாதிரி இவரும் வந்து தேவையில்லாத ஒரு நல்ல வார்த்தைகள் இல்லாத விஷயத்தை வந்து துப்புறாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். சார், நீங்கள் டீசெண்டாக பேசுங்க. மக்கள் செல்வன் ஒரு நல்ல பேர், நல்ல அடையாளம் இருக்குது. அதை வந்து மெருகேற்றிக்கிற வகையில் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். விஜேஎஸ்னா ஒரு பேர் இருக்குது, அதை நீங்கள் காப்பாற்றிக்கிங்க சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் சபரி கனி எஃப்ஜேவெல்லாம் பண்ண அட்டுழியங்களெல்லாம் நீங்கள் பேசலை. இவ்வளோ நாள் பார்வதி பார்வதின்னு அந்த பார்வதியை போட்டு வறுத்து எடுத்தீங்க. அப்புறம் கேம் விளையாடுறவங்கள கேம் விளையாடவும் தடுத்துட்டீங்க. இப்போ திவ்யா சாண்ட்ரா ஒரு கேமை ப்ளே பண்ணுறாங்க, அதுக்காக தானே இந்த 4 பேரை உள்ளே அனுப்புனீங்க. இவங்க விளையாடுவாங்க அப்படின்னு. ஏங்க இப்போ வைல்டு கார்டுக்கு இவங்கள செலக்ட் பண்ணீங்க? நீங்கள் ஏன் சார் அவங்க ஆட்டத்தை நீங்கள் ஆடுறீங்க? நீங்கள் ஆடணுன்னா நீங்கள் அட்லீஸ்ட் 1 வீக் சேலஞ்சாக கொஞ்சம் உள்ளே போய் பாருங்களேன் சார். அப்புறம் உங்களுக்கு தெரியும் வக்கு இருக்குதா, உங்களுக்கு வக்கு இருக்குதா, உங்களுக்கு துப்பு இருக்குதா, நாங்கள்லாம் கேட்போம் சார். அதனால் உள்ள கேம் விளையாடுறவங்களோட ப்ரெஷர் என்ன, அவங்க எதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹோஸ்ட் வந்து என்ன பண்ணணும், ஒரு மீடியம் வேலை தான் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு மீடியேட் பண்ணுறீங்க. பிக் பாஸுக்கும் கண்டஸ்டன்ஸுக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு ஹோஸ்டா நிக்கிறவரு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி நீங்க பேசணும். ஆனா நீங்க அப்படி பேசாம ரொம்ப பயாஸ்டா இருக்கிறீங்க. தேவையில்லாத குப்பைகளுக்கு நீங்க வந்து என்கரேஜ் பண்ணி கொடுக்குறீங்க. அரோரா, ரம்யா மாதிரி ஒரு சில விஷயங்களை அசிங்கமா பண்றவங்களுக்கு நீங்க உங்களோட வாய்ஸ் வந்து ரொம்ப அப்படியே தட்டி கொடுத்து வாமா பண்றீங்க. அது நல்லா இல்லை. ஒருத்தவங்க கேமா விளையாடுறாங்க, உள்ள இருக்கிற குரூப்பிசம் வந்து சேர்ந்து ஓநாய் கூட்டமா இருக்கிறத ஒருத்தரையே தாக்குறாங்களேன்றதுனால இவங்க போயிட்டு அதை அடிக்கிறாங்க. ஆனா அடிக்கிறவங்கள ஏன் அடிக்கிற அப்படின்ற மாதிரி நீங்க கேக்குறீங்க.
இல்லை, இதே வந்து கனியை வந்து ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கு பிக் பாஸ் சொன்னார்.
கேம்
ஆனால் பிக் பாஸ் நீங்கள் சொன்னால் தான் நான் போவேன், நான் அது எனக்கு கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டா தான் போவேன்ட்டு ஜெயிலுக்கே போகாத ஆள். ஆனால் அப்படியே மீறி சும்மா ஃபார்மாலிட்டிக்கு போயிட்டு உடனே வெளியே வந்து பிக் பாஸ் ரிலீஸ் பண்ணார்.
எஃப்ஜேவும் அதே மாதிரி தான் பண்ணாரு. ஸோ இவங்களெல்லாம் நீங்க அட்ரஸ் நீங்க பேசுறீங்க சார்.
ஆமாம்.
உள்ள நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு ஒரு 4 பேரை உள்ள அனுப்புறீங்க. அந்த தட்டி கேட்கறவங்கள நீங்க என்ன பண்றீங்க, திரும்பி தட்டி உட்கார வச்சிடுறீங்க. இவங்களை அனுப்பும் போது என்ன பண்ணீங்க, உள்ள போயிட்டு பார்வதி கம்ருதீன் பண்ண விஷயத்தெல்லாம் ஒரு ஹைப் பண்ணி ஒரு இது உங்களோட டிஆர்பிக்காக எதையோ ஒன்று கேட்க விட்டீங்க. இப்போ வந்து அந்த பார்வதியையும் அவ விளையாடுற கேமையும் ஸ்பாயில் பண்ணிட்டீங்க. கம்ருதீன் இருக்கிற இடமே தெரியாம அரோராவோட அக்கிள்குள்ள போயிட்டாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். சாரிங்க இப்படிலாம் பேசுறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போ ஒவ்வொருத்தரோட கேமையும் நீங்கள் ஸ்பாயில் பண்ணி விட்டுறீங்கன்றது தான் இந்த இடத்துல நம்ம வந்து சொல்கிறோம். ஏன் இதை அரோராவை நடுவில் பேசுகிறோம் அப்படின்னா, பார்வதியை வந்து அவங்களும் கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு அதை வேற மாதிரி திரிச்சு என்ன பண்ணுறாங்க, கம்ருதீன் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் கேட்பீங்களா? ஏற்கனவே ஒரு தடவை சொன்னீங்க, வெளியில இருக்கிற வேலையெல்லாம் ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக்ல கேட்டீங்க, வெளியில இருக்கிற விஷயத்த உள்ள ஏன் பேசுறீங்க அப்படின்றத ஆதிரையை நீங்க கேட்டீங்கல்ல சார். அது மாதிரி அரோராவை நீங்க கேட்பீங்களா? வெளியில அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறா, புருஷன் இருக்கிறா, அந்த கதை வேணாம் அரோராக்கு. நீ எப்படிமா உள்ள நடக்கிற, என் ஃப்ரெண்டு ஃபீலிங்ஸு, என்னோட ஃபீலிங்ஸ் வேற மாதிரின்னு சொல்லிட்டு மடி மேல படுக்க வச்சுக்கிட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட அது மாதிரி இல்லை, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா கூட உள்ள அப்படி இல்லைங்க. இவங்க ரியல் கப்புள் மாதிரி உள்ள இருக்கிற இந்த அரோரா அசிங்கமா பார்வதியை பேசுறத இன்னைக்கு நீங்க தட்டி கேட்பீங்களான்றத பார்க்கலாம். அது மாதிரி தான் நீங்கள் திவ்யாவை கேட்குறீங்க, இவங்களை சாண்ட்ராவை கேட்குறீங்க, எதுக்காக நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுதான்னு கேட்குறீங்க. சார் அவங்களுக்கு தெரியல, நீங்களாச்சும் விளக்கமாக சொல்ல வேண்டியது தானே. ஆனால் வெளியிலேருந்து பார்த்த மக்கள் அவங்க பண்ணது தப்பாகவே இருக்கட்டும், அதுக்கு தான் பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. பட் அதை வந்து அவங்க மக்களை என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க சார். மக்கள் எல்லாம் சிரிச்சோம், ஜாலியாக இருந்தோம் சார். ஆனால் மற்றவங்க யாருமே அது மாதிரி என்டர்டெயின் பண்ணலை. ஒரு பனிஷ்மெண்ட்டையும் மக்களுக்கு எப்படி கொண்டு போகணுன்றது அவங்களுக்கு இருக்கிற அறிவு கூட விஜேஎஸ் நீங்கள் ஒரு ஹோஸ்டாக இருக்கிறவங்க உங்களுக்கு இல்லை வக்கு இல்லைன்னு கேட்டு உங்களை நீங்கள் வந்து சிறுமைப்படுத்திக்கிறீங்கன்னு தான் இந்த இடத்துல சொல்ல முடியும். ஸோ நீங்கள் பெருமையாக நடந்துக்கிட்டீங்கன்னா பெருமை சார். நீங்கள் சிறுமையாக நடந்துக்கும் போது உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க உங்களை ஒரு ஹோஸ்டாக வச்சு முன்னிலைப்படுத்தி அங்கே உள்ள மக்கள் விளையாடிட்டு இருக்காங்கல்ல, அப்போ அவங்களும் இது மாதிரி வார்த்தைகளை தான் பிரயோகிப்பாங்கன்றதை நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம்.
ஆக மொத்த மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.